நம்மளாம் எது நடக்கக்கூடாதுன்னு நினச்சோமோ அதை கண்டிப்பாக நடக்கும்ன்றது தான் எல்லாமே தெரிஞ்சுக்கிற ஒரு விஷயம். எப்பா ரிட்டர்ன் ஆகிடாத, ரிட்டர்ன் நான் அவ்வளோ கெஞ்சணும், கேட்கல. ரிட்டர்ன் ஆயிட்டீங்க. என்ன யா சொல்கிறது? ஏன் யா இப்படி பண்ணுறீங்க? அந்த மனுஷன் இப்போ தான் ரிட்டர்ன் ஆனா அப்படி பிள்ளை நீயும் ரிட்டர்னு. இந்திய டீமை நினச்சி பார்த்தீங்களா யார் ரெண்டு பேரும்? நீங்கள் இல்லாமல் ஒரு டீமை எங்களால் நினச்சி கூட பார்க்க முடியல. என்னத்த சொல்கிறது, இப்படி பண்ணிட்டீங்க. எப்பா என்ன சொல்றது, நன்றி தான் சொல்லணும் உங்களுக்கு. ரெண்டு பேரும் அப்படி விளாண்டீங்க. அதான் மனுஷன் இருக்கிற ரெக்கார்டு எல்லாத்தையும் முறியடிச்சு வச்சிருக்கான். அடுத்த சச்சினுக்கு ரெக்கார்டை முறியடிச்சிருவாரு அப்படின்னு நினைச்சேன். 50னா 50 போட்டுருவாருன்னு நினைச்சேன் டெஸ்ட்ல. அது மட்டும்தான் மிஸ். ஆனால் இந்த ஐபிஎல்ல கூட கான்ட்ரிபியூஷனை பாருங்க, நம்ம கோலி தான் பஸ்ல இருக்காரு. எதுக்கு ரிட்டையர் ஆகணும்னு எனக்கு தெரியல. நல்லா ஆடிக்கிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும், எத்தனால ரிட்டையர் ஆகுறீங்கன்னு எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. என்ன சொல்றது? ஆனால் எங்களுக்கு ஒரு ஃபேர்வெல் மேட்சாக தான் ஆடி இருக்கலாம் ரெண்டு பேரும் சேர்ந்து. தலை தோணி அப்படி அல்ல, நீங்களும் அந்த எங்களுக்கெல்லாம் வருத்தம், ரொம்ப வருத்தம்.